Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து தோழர் பசும்பொன் பாண்டியன் தோழர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சிறந்த வழக்கறிஞராகவும் செயல்பட்டு இருக்காரு. அந்த வழக்கறிஞர் பார்வையிலிருந்து இன்று ஒரு வழக்குக்கு தீர்ப்பு வந்திருக்கு. உதயநிதி, நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர், துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் வந்து சனாதனம் குறித்து ஏற்கனவே பேசி இருந்தாங்க. அந்த பேச்சுக்கு இன்னைக்கு வந்து தள்ளுபடி ஆயிருக்கு. தோழர் வணக்கம். தோழர், அது குறித்து உங்களுடைய
வணக்கம். சனாதனம் குறித்த விளக்கங்கள் அவர்களுடைய புத்தகங்களில் இருந்த விளக்கத்தை தான் ஐயா பெரியார் காலம் தொட்டு, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இரட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாசன் பண்டிதர் காலத்திலிருந்து நாம் அதை பேசி வர்றோம். இப்ப புதுசா வந்து இந்த சங்கியல் கூட்டம், சனாதன கூட்டம், ஏதோ நம்ம சனாதனத்துக்கு புது வழக்கு உதயநிதி கண்டுபிடிச்சது மாதிரியும், திராவிட இயக்கம் இப்ப கண்டுபிடிச்சது மாதிரியும் அவங்க அதுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கை சந்தித்து அதை நான் வெற்றி பெறுவேன், வழக்கை சந்திப்பேன் என்றுதான் நம்முடைய துணை முதல்வர், நம்முடைய கழகத்தினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி செயலாளர், நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவா அந்த நேரத்தில் சொன்னாங்க. இந்தியா முழுவதும் வழக்கு போட்டாங்க. அவர் தலையை கூட எடுப்போம்னு சாமியார் கூட்டம் சொல்லிச்சு, அதுக்கு வழக்கு போடல. சுயமோட்டாவா ஒரு சாமியார் கூட்டம், சங்கியல் கூட்டம், சனாதன கூட்டம், கோடான கோடி இளைஞருடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஒரு அமைச்சரை பார்த்து தலைய நான் எடுப்பேன்னு சொல்றேன், அதுக்கு வழக்கு போடல. ஆனா அந்த சனாதனத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை, அது இருக்கக்கூடிய அநீதிகளை, குறிப்பாக நம்முடைய சூத்திரர், பஞ்சமர், வைசிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அநீதிகளை எடுத்து சொல்லி அது ஒழிக்கப்பட வேண்டியது. எப்படி என்றால் டெங்கு மலேரியா காய்ச்சலை போன்று ஒழிக்கணும் சொன்னார். இதுல என்ன தப்பு இருக்கு? அதனால இன்னைக்கு நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கு. அதை போன்றுதான் இப்போ ஒரு பைத்தியக்காரன் தமிழ்நாடு முழுவதும் பைத்திய முத்தி அலைகிறான், சைமன் என்ற சீமா. ஐயா பெரியார் பேசாத கருத்துக்களை ஐயா பெரியார் எழுதாத கருத்துக்களை எழுதியதாக பொய் சொல்லி ஊர் ஊரா பைத்திய சட்டையை கிழிக்க போறேன், கொஞ்ச நாள் சட்டையை கிழிச்சிட்டு அலைய போறேன். விவாதத்துக்கு வா ஐயா, எங்கே பேசினார் எங்கே எழுதினார் வா விவாதத்துக்குன்னு கூப்பிடுறான், வர மறுக்கிறான். இப்ப தமிழ்நாட்டுல நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இதுல என்ன ஒரு விஷயம்னா ஏன் ஆஹ் இல்ல இதுல என்ன ஒரு விஷயம்னா, அவர் இப்ப எதை எதெல்லாம் பெரியார் மேல சொல்றாரோ இதெல்லாம் பேசினாதான் அவர் சொல்றாரு. அவரே இதுக்கு முன்னாடி பேசும்போது எதுக்காக அவர் காட்டு மிராண்டின்னு சொ மொழின்னு சொன்னாரு அப்படின்றதுக்கு அதுக்கே அவர் விளக்கம் சொன்னாரு. ஏன் பெண்களை கர்ப்பப்பை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு அவரே எல்ல இவரு இப்ப இன்னைக்கு எதை எதெல்லாம் கேள்வியா வைக்கிறாரோ பெரியார் மேல இழிவா சொல்றாரோ அத்தனைக்கே அவர் விளக்கம் சொல்லியிருக்காரு இதுக்கு முன்னாடி அவர் பேசும்போது.
அவரே ஆதாரம் கொடுத்திருக்காரு இதுக்கு பூராமே.
ஆமா. உம்
இது எல்லாத்துக்கும் விளக்கம் அவரே சொல்லிருக்காரு, காணொலி என் கையில இருக்கு.
உம்
ஆனால் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் உடைய பாஜகவுடைய modi க்கு ஜாடியா மாறி எந்த எச் ராஜா இவரை பார்த்து பைத்தியக்காரன் சொன்னான், சீமான் ஒரு பைத்தியக்காரன் என்று சொன்னான், இவர் எச் ராஜா ஒரு பைத்தியக்காரன் சொன்னாரு. ஆசிரியர் வீரமணி சொன்ன மாதிரி பைத்தியம் பைத்தியம் ஒன்னா இருக்கு.
வைத்தியம் பார்க்கணும், பைத்தியம்.
அதனால இந்த பைத்தியக்காரனை இப்ப நம்ம நீதிமன்றத்தில் நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களை வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு நிச்சயமாக கிழக்கு ஈரோடு தேர்தல் முடிந்தவுடன் கைது செய்யப்படுவது உறுதி. நீதிமன்றத்திற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. இவனால் விளக்கம் சொல்ல முடியாது. இன்றைக்கு நம்ம விளக்கம் சொல்லி உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு நம்ம வழக்கை தள்ளுபடி பண்ணிருக்குன்னா நம்ம இட்டு கட்டின பொய்யை சொல்லலை. சனாதனம் என்றால் என்ன என்பதற்கான
பெரும்பான்மையான கேள்வி கேட்கறாங்க, ஏன் இன்னும் அவரை கைது பண்ணாம அரசு வச்சிட்டு இருக்குங்க?
அதாவது கைது செய்ய திமுக ஒன்றும் கைது செய்ய திமுக ஒன்றும் பயந்த அரசு இல்ல.
கேள்வி அதுவா?
புலன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. மொத்தமா மாட்டி மொத்தமா இதோட கதை முடிய போகுது, தேர்தல் முடியட்டும். அதனால நம்ம சனாதனத்துக்கு சொன்ன விளக்கத்தை இவன மாதிரி பொய் சொல்ல இட்டுக்கட்டி சொல்லல. சனாதனம் என்றால் என்ன, எவ்வளவு கொடுமையானது என்பதை உதயநிதி இளைய தலைமுறைக்கு அழகா எடுத்து சொன்னார். அதனால வழக்க அவங்களால உதயநிதி தப்பா பேசினான்னு சொல்லி நிரூபிக்க முடியாது. தவறா பேசல, சித்தரித்து பேசவில்லை. ஆனால் இன்றைக்கு சைமன் பேசிக் கொண்டிருக்கிறான், விளைவுகளை பின்னாலே சந்திப்பான்.
அதனால நீதிமன்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நம்முடைய உதயநிதிக்கு தள்ளுபடி செய்ததை நான் வரவேற்கிறேன்.
அதுக்கு வந்து ஆதாரங்கள் அவங்க கிட்ட இருந்திருக்காது. இவர் பேசுனதுக்கு சரியான ஆதாரம் கொடுக்க முடியாது இல்லையா அவங்களுக்கு?
கொடுக்க முடியாது, எப்படி கொடுக்க முடியும்? நம்ம தான் சனாதனம் என்னன்னா காலகாலமா அவன் எழுதின புத்தகம் இருக்குல்ல. இப்ப ஆர் என் ரவி தமிழ்நாட்டுல அது ஒரு பைத்தியம் கவர்னர்.
ஆஹ்
சனாதனம்னா என்னன்னு இல்லாத திருவள்ளுவர் சனாதனத்தை பேசினார், வள்ளலார் சனாதனத்தை பேசினார், வைகுண்டதாசர் சனாதனத்தை பேசினார். அது ஒரு பைத்தியம் உணர்வு. அந்த அந்த பைத்தியத்தை தூக்கி நம்ம நீதிமன்றத்தை நிப்பாட்டினா தண்டிக்கப்பட வேண்டிய ஆள் தான்.
சனாதனத்தை ஆதரிக்கிறவங்க எல்லாம் பைத்தியமா தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, நம்ம என்ன சொல்றோம், யார் வேணாலும் நீ வந்து நீதிமன்றத்துல நிறுவில விவாதத்துக்கு வா, பத்திரிகையாளர்கிட்ட வா, எங்க மாதிரி ஆள்கிட்ட வா. நான் சைமன் என்ன கேட்கிறேன், நம்முடைய திருமுருகன் காந்தி பேசினாரு, கவிஞர் அறிவுமதி பேசினாரு. நான் சொல்றேன், நீ எங்க வேணாலும் விவாதத்துக்கு கூப்பிடு. உன் சல்லி பையில இருக்காங்க பைத்தியக்காரங்க, உன் முன்னாடி இருக்க அவனெல்லாம் கூட்டி வச்சுக்க, நான் ஒரு ஆளா வர்றேன். சிங்கம் எப்படியுமே சிங்கிளாதான் வர்றோம், நாங்க வர்றோம். நாங்க ஆதாரம் என்னென்ன கேள்வி பெரியார் பேசினான்னு சொல்றியோ அத்தனைக்கு நாங்க ஆதாரம் காட்டுறோம். நீ உன்னால ஆதாரம் ஒண்ணு காட்ட முடியுமா? அது மாதிரி கவர்னர் மாநில ஒரு பைத்தியம், தமிழ்நாட்டுல பைத்தியம் நடமாட்டம் அதிகமா இருக்கு. திராவிட மாடல் அரசு ஒண்ணு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைகள் ஜெயில அடைக்கிறத விட வழக்கு போறதை விட கீழ்ப்பாக்கம் மனநல வைத்திய வைத்தியம் பார்க்கறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்லி வெளிக்கொண்டா, கிண்டியில ஒரு பைத்தியம் அலையுது, கமலாலயத்துல ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒரு பைத்தியம், காரைக்குடி பக்கம் எச்ராஜா ஒரு பைத்தியம், இப்ப ஈரோடு கிழக்குல ஒரு பைத்தியம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த பைத்தியங்களை வைத்தியம் பாருங்க. முத சனாதனம்னா என்னன்றதுக்கு கவர்னர் ஆர் என் ரவிக்கு தெரியுமா? அந்த மண்ணில் தெரியுமா? சனாதனத்தை எதிர்த்து தான் வள்ளலார் இயக்கம் தொடங்கினார். சிதம்பரம் நடராஜர் கோயில பார்த்து அந்த வேதனையை கண்டதுக்கு பின்னாடிதான், அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்களுடைய அட்டுழியத்தை பார்த்துதான், அங்க இருக்கக்கூடிய தீண்டாமையை பார்த்துதான் வள்ளலார் இயக்கம் கண்டார். ஆனா அவரை சனாதனவாதின்ற, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன எங்கள் பொய்யாமொழி புலவன் வள்ளுவருக்கு காவி சாயம் பூசுற, சனாதனம் சொல்ற. அப்ப வைகுண்டதாசருக்கு சனாதனம் சொல்ற, யார பெரியாரை தவிர்த்து அம்பேத்கரையும் சொல்றான் சனாதனத்தை ஆதரித்தார்ன்றான். அப்ப இந்த பைத்தியங்கள் ஆதாரம் இல்லாமல் எந்த முகாந்திரம் இல்லாமல் புரட்டை, வரலாற்று திருட்டை, வரலாறை திருடக்கூடிய ஒரு வரலாற்று திருடர் கூட்டம் தான் இந்த சனாதன கூட்டம்.
இல்ல இப்ப நீங்க யார் யார் பேரெல்லாம் சொன்னீங்களா தோழர்?
அதனால இவங்க யாரால
தோழர் இப்ப நீங்க யார் யார் பேர்லாம் சொன்னீங்களோ அவங்க பேர் எல்லாத்து பேரையும் சொல்லி அவரு சீமான் சொல்றாரு இவங்க மண்ணுன்னு சொல்ல, அது என்ன பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க? அதையும் அவரு தானே. நீங்களே இப்ப உங்க பேர்லாம் சொல்றீங்க, வைகுண்டர் சொன்னீங்க, வள்ளலார் சொன்னீங்க.
அதாவது தமிழ் தேசியம் பேசுறாரு சைமன், நீங்க நானும் பிரெஞ்சு தேசியமா?
ஆஹ்
தமிழ் தேசியத்தை இந்த மண்ணில் வார்த்தெடுத்தது திராவிட இயக்கம், திராவிட தமிழ் தேசியம். இந்த மண் யாருடைய மண்ணு? வீரபாண்டிய கட்டபொம்மன் மண் என்பது எங்களுக்கு மாறுபட்ட கருத்தல்ல. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மண் என்பதில் மாறுபட்ட கருத்தல்ல. வேலுநாச்சியாரும் தீரன் சின்னாமலையும் இந்த மண்ணை சேர்ந்தவர்களுக்கு மாறுபட்ட கருத்தல்ல. வீரர்கள் அவருடைய தியாகத்திற்கு நம்ம மதிப்பு கொடுப்போம். ஆனால் சேர மன்னன் காலத்திலையும் சோழ மன்னன் காலத்திலையும் பாண்டிய மன்னன் காலத்திலையும் கைபர் போல் கணவாய் வழியாக எச் ராஜா பாண்டிய கூட்டம் தானே வந்துச்சு. சைமா மறுக்க இல்லையா? அவர்கள் காலத்தில் உன் பாட்டன், நீ முத்துராமலிங்க தேவர் பாட்டன் சொல்லக்கூடாது, மருது சேரவன் பாட்டன் சொல்லக்கூடாது, தீரன் சின்னமலை பாட்டன் சொல்லக்கூடாது. என் பாட்டன் எனக்கு எங்க அப்பாவுடைய அப்பா என்ன செய்தார்? காவல் காவலாளிகளா இருந்தாங்க. இது வரலாறு. சீமன் சீமானுடைய அப்பனுடைய அப்பன், அவன் வம்சம், குலம், இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுடைய தொழில் என்ன, உங்களை எப்படி வைத்திருந்தார்கள்? நீ பாட்டனா முத்துராமலிங்க தேவர் இழுக்கக்கூடாது. முத்துராமலிங்க தேவர் தியாகம் வேறு, அவர் சுதந்திர போராட்ட வீரர். மனுதர்ம காலத்தில் கைபர் போல் கணவாய் வழியாக பாப இந்த பார்ப்பன கூட்டம் வந்ததுக்கு பின்னாடி உங்க பாட்டன், உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க உங்க பாட்டி மேலாடை அணிய முடிந்ததா? ஊருக்குள் இருந்துக்க முடிந்ததா? கல்வி அறிவு உண்டா? தொட்டாலே தீட்டு என்று சொன்னான், உன்னை உன் பாட்டனையும் பார்த்தாலே தீட்டு என்று சொன்னான். அதான் மனு தர்மம். யாரை ஏமாத்தி பேசுற? அங்கே அயோத்திதாசர் பண்டிதரும் இரட்டைமலை சீனிவாசனும் திராவிடத்தை என்ற எழுத்தை பயன்படுத்தினார்கள். மார்சல், ஜான் மார்சல் தொல்பொருள் ஆராய்ச்சியில் திராவிடத்தை கண்டுபிடித்தார். மொழி குடும்பம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், துளுவம், இதெல்லாம் தமிழில் இருக்கக்கூடிய மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பம் என்று கால்டுவெல் போப் சொன்னார்.
பிராமணர் அல்லாதவர்களுக்கு திராவிடன் என்று பெரியார் சொன்னார். திராவிட நாடு கேட்டார், அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று சொன்னார். மொழிவாளி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு முன்பாக அடைந்தால் தனித்தமிழ்நாடு என்று கேட்டார். இந்தியாவில் இந்தியாவுடைய வரைபடத்தை தமிழ்நாடு இல்லாத பகுதியை கொளுத்தினார். அரசியல் சட்டத்தில் சாதி பிரிவை கொளுத்தினார். உன்னை படிக்க வைக்க என்று சொன்னார். ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினார். இப்பதான் பச்சை தமிழர் காமராஜரை குடியாத்த இடைத்த நிற்க வைத்து பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெறச் செய்வோம் என்று சொல்லி மணாலா குணாலா குலக்கொழுந்தே வென்று வா சென்று வா என்று அண்ணா தம்பிக்கு கடிதம் எழுதி பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெற வைத்து குலக்கல்வி திட்டத்தை ஒன்னையும் என்னையும் படிக்க கூடாம ஆக்குவதற்காக மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ராஜாஜியை அமைச்சரிலிருந்து இறக்கி பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடங்களை காமராஜரை திறக்க வைத்த மண் பெரியார் மண். திறந்தவர் பெரியார், திறக்க வைத்தவர் காமராஜர்.
அங்கதான் அங்கதான் தோழர் அவர் கேள்வி வைக்கிறாரு, இவ்வளவுலாம் செஞ்சாரு காமராஜர், இது காமராஜர் மண் இல்லையா, கட்டபொம்மன் மண்
காமராஜரை யார் காப்ப காமராஜரை காமராஜரை காங்கிரஸ் கட்சிக்குள் வீழ்த்தியது ஆரியமா திராவிடமாடா சொல்றார் மானங்கட்ட பிள்ளை. காமராஜர் தியாகத்தை மதித்தது திராவிடமா தேசியமா? ஆரியம் காமராஜரை வீழ்த்தியது. மக்களே சந்திக்காமல் ராஜாஜி இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலா இருந்தார், மேற்கு வங்காளத்துடைய கவர்னரா இருந்தார். தமிழ்நாட்டுல பின்புற வாசல் வழியாக குள்ளுகப்பட்ட ராஜாஜி முதலமைச்சரானார். ராஜா காமராஜருடைய தியாகம் எந்த பாட்டை வாங்க காமராஜர் பச்சை தமிழர் காமராஜரை தூக்குன்னு சொன்னது பெரியார் பாட்டனா வேற எந்த பாட்டனா? அண்ணா என்கின்ற பாட்டனா குணாலாவா குலக்குழுந்தேவா வென்றுவா சென்றுவான்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கோட்டை குடியாத்தம். அவரை பச்சை தமிழர் என்று அடையாளம் காட்டியது திராவிட இயக்கம், பெரியார் மண் அண்ணா. எந்த பாட்டை காமராஜர் தூக்குனா சொல்லு பாப்பா. ஆரியத்தால் பார்ப்பனர்களால் எச் ராஜா கூட்டம், பாண்டே கூட்டம் காமராஜரை வீழ்த்தி வச்சிருந்த ஒரு தியாகத்தை, அவருடைய உச்சமான தியாகத்தை கொச்சைப்படுத்தியது. இதே பார்ப்பன கூட்டம் காமராஜர் உயிரோடு கொளுத்துவதற்காக டெல்லியில் அவர் தங்கியிருந்த வீட்டை தீ வைத்து கொளுத்தியது திராவிடமா தேசியமா ஆர் எஸ் எஸ் பாஜகவா? மானம் வெக்க சூடு செல்ல இருந்தா சீமான் பல் சொல்.
அதனால உன்னை நீ பாட்டேன்னா எல்லாத்திலும் கூடாது. பிரபாகரன் வேறு, பெரியார் வேறு. பிரபாகரன் தமிழீழம், உலகம் முழுவதும் தமிழன் வாழ்கிறான். தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை. அந்த நாட்டை உருவாக்கினான் தமிழீழத்திலே. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தந்தை பெரியார் சமூக நீதிதான் உன்னை மேடையில் பேச.
இல்ல, இவ்வளவு தீவிரமா எல்லாரும் எதிர் எதிர்க்கிறாங்க இல்ல தோழர் சீமானை இப்ப எதிர்க்கிறாங்க. ஏன் இவ்வளவு நாளா அவரை எதிர்க்காம இருந்தாங்க? இப்ப வந்துட்டு பிரபாகரனோட அண்ணன் மகன் வந்து சொல்றாரு, இன்னைக்கு ஒரு திரைப்படத்துறையில இருக்கிற அவர் பேரு
இவர்தான் முக்கியமானவர், இவர்தான் அழைத்து சென்றவர், அங்கே படம் எடுக்கும்போது குடன் இருந்தவர் நம்முடைய ஒளிப்பதிவாளர் பிரகாஷ்.
ஆஹ் பிரகாஷ். ஆமா.
அதனால பொய் பித்தலாட்டம் உடைபடுது, ஆத்திரம் தாங்க முடியல. பெரியாரை பேசி ஐம்பத்தோரு ஆண்டுகள் ஐயா இறந்து விட்டாரு. அவரை பேசிதாண்டா நீ இன்னைக்கு பிழைக்க முடியுது.
எங்க ஐயாவை பத்தி பேசுறதுக்கு ராஜா உனக்கு அருகதை இருக்குதான்னு நான் ஏன் அதை பேசலைன்னா, நீ பேசியெல்லாம் எங்க ஐயா நெடுமாற ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த செல்வாரி நாய்கள் பேச்சுக்கெல்லாமா பெரியார் பலியாயிருவாரு, கலங்கப்பட்டு போவாரு. டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர்ற மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயாங்களை. எங்களை தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களையெல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார். மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார். கண்ணாடிக்கு மேலே ஒரு பெருங்கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார். நீ எங்க ஐயாவை பேசாத பேசாத, உன்னையெல்லாம் உன்னை அடிக்கிறதுக்கு ஒரு ஆளோ ஊடோ வேண்டியதில்லை நீ.
வாழ்கன்னு சொல்ற நாங்க யாரும் பிழைக்கல, நாங்க நன்றி உணர்ச்சியோட வாழ்கின்றோம். ஆனா நீ பிஜேபி கிட்ட காசு வாங்குறதுக்காக பெரியார பேசுற. இன்றைக்கும் ஐம்பத்தோரு ஆண்டுகளுக்கு பின்னாடியும் பெரியாரை பேசி பிச்சை எடுத்து பிழைக்கிற ஒரு ஈனப்பிறவிதான் சீமா. ஆனா உண்மை, கட்சி தொடங்கி இருக்கிற விஷயம் இப்பதானே உடையுது. பாலசுப்ரமணிய ஆதித்தன் அவருடைய எழுத்து பதிவுல சொல்றார், சிவந்தி ஆதித்தனை அவரிடம் அழைத்து செல்லும் போது சோவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் தான் அழைத்து சென்று இந்த நாம் தமிழர் கட்சியை குடும்பம் ஐயா தொடங்க கட்சி என்று கேட்டாங்கன்னு சொல்லி பாலசுப்ரமணிய ஆதித்தனுடைய எழுத்து பதிவுல வருது. அப்ப நீ யார், எங்க இருந்து வந்த? நீ ரஜினிகாந்தை சந்திக்கும் போதும் இன்னைக்கு நீ பேசுறது எங்களுக்கு ஆதரவு கரம் என்று பாஜக எச் ராஜா சொல்றதும் கோடான கோடி பெரியாரை தமிழ் மண்ணில் இழிவுபடுத்தி பேசுவதற்காக பெட்டி வாங்கிட்டு பேசுற. ஆனா இது பெரியார் மண். இந்த பெரியார் மண்ணில் பெரியாரை எதிர்த்தவன் உயிரோடு இருந்த காலத்துல ஐயாவை எதிர்த்தவன் இந்த மண்ணோடு மண்ணாயிட்டான். பெரியார் மட்டும்தானே மண்ணில பேசப்படுகின்ற தலைவன். அவரை எதிர்த்த மபொசி பேசப்படுகிறாரா?
அவர் எதிர்த்த யாராவது பேசப்படுகிறார்களா? ஐயா உயிரோடு காலத்தில் அவர் மீது செருப்பு மாலை போட்டார்கள், மலத்தை வீசினார்கள், முட்டையை வீசினாங்க, அமில வீசப்பட்டது. ஆனாலும் வீசியவர்கள் பெயர் யாருக்கும் தெரியாது. மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். பெரியார் என்கின்ற பெயர் மட்டும்தான் இந்த மண்ணில் நிலைத்து நிற்கிறது. இனிவரும் உலகம் அப்படின்னு பெரியார் எழுதினார். கடந்த காலம் பெரியார் உலகம், நடப்பது பெரியார் உலகம், இனிவரும் உலகம் பெரியார் உலகம் என்பதுதான் திருச்சியில் அமைய இருக்கிறது. அதனால பெரியார் மண்ணுன்றதுல நீ இந்த மண்ணோட மண்ணா பெரியார் எதிர்த்தவங்க இந்த மண்ணோட மண்ணா போட்டாங்க. மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஐயா பெரிய மாநாடு வையா அது நடத்தினாரு. இரவோடு இரவா ஐயா நடத்துற மாநாட்டை கொளுத்துனாங்க, தீ வச்சு கொளுத்துனார்கள் தான் வரலாறு இருக்கே தவிர கொளுத்தியவர்கள் பெயர் இல்லை, பெரியார் பெயர் இருக்கிறது.
யார் என்று தெரியாது.
நீ பேசுற இன்னைக்கு இந்த மண்ணோடு மண்ணாக மடிவாய், இந்த மண்ணோடு மண்ணாய் அழிவாய். பெரியார் மண் எப்பொழுதும் நிலைத்து நிற்கும். அதுதான் பெரியாருக்கு இருக்கிற சக்தி.
மகிழ்ச்சி தோழர், அருமை. சிறப்பா வந்து பெரியாருடைய வரலாறை வந்து மிகவும் சிறப்பா எடுத்து கொடுத்தீங்க. உண்மையிலேயே அவர் வந்து மண்ணோட மண்ணா அழிய போறவர் தான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க தோழர். இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். நன்றி தோழர், மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.